ஆகர்ஷணமாகி இங்கே சாமி இங்கே யாகசாலைக்கு எழுந்தருளியிருக்கிறார். இந்த யாகசாலையிலிருந்து எட்டு காலங்கள் இங்கே ஹோமங்கள் செய்து இங்கிருந்து நாடி சந்தானத்தின் மூலமாக சாமிக்கு அங்கே உயிரோட்டம் செய்யப்படுகிறது. எப்படி ஒரு சாதாரண வெள்ளை பேப்பரில் பணம் அச்சடிக்கப்பட்ட பிறகு அது மதிப்பு பெறுகிறதோ, ஒரு சாதாரண மனிதன் தீட்சை பெற்ற பிறகு குருமகா சன்னிதானமாக ஆகிறாரோ, ஒரு சாதாரண மனிதர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று அவர்கள் அமைச்சராகிறாரோ, அதே போன்று இந்த திருவுருவத்திற்கு ஞானத்தின் மூலமாக இங்கே சாமிக்கு மூர்த்தம் செய்யப்படுகிறது. இந்த அபிஷேகம் செய்த பிறகு சாமி உங்களுக்கெல்லாம் அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கிறார். முருகா என்று ஒரு தரம் சொன்னால் அதுவே போதுமானது. ஒரு வேடன் இருந்தால் அந்த அரசன் அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம். அப்போது ஆசிரமத்திற்கு சென்று பார்க்கிறார். ஆசிரமத்தில் முனிவர் இல்லை, அவருடைய மகன் இருந்தார். அவரிடம் அரசர் எங்கே முனிவர் என்று கேட்கிறார். வெளியிலே சென்றிருக்கிறார் என்று சொன்னார். என்ன விஷயம் என்றால், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் தோன்றி இருக்கிறது, அதற்கு பரிகாரம் கேட்பதற்காக வந்தேன். சரி பரவாயில்ல, முருகா முருகா முருகான்னு மூணு தடவை சொல்லு, பிரம்மகத்தி தோஷம் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் மூணு தடவை சொன்ன உடனே பிரம்மகத்தி தோஷம் போயிட்டுது. பின்னே வந்த முனிவர், இங்கே அரசன் வந்த சேனை வந்த சுவடு இருக்கிறதே வந்தாரான்னு கேட்டார். ஆமாம், எதற்காக இது மாதிரி காரணத்தை சொன்னார். அப்போது அவர் சொன்னார், உனக்கு மந்திரத்தினுடைய அருமை தெரியாமல் நீ மூணு தடவை சொல்ல சொல்லிட்டே, ஒரு தடவும் சொன்னால் போதுமே, ஆகையினால் நீ வேடனாக போக வேண்டியது என்று சாபம் கொடுத்து விட்டார். அவர்தான் குகனாக இருந்து பின்பு ராமருக்கு ஓடனாக வந்து செய்தார் என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. அதனால் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், ஒரு பொழுது என்று ஒரு பொருளும் உண்டு. ஒரு கால் ஒரு தடவை என்று நினைத்தாலும் போதும், இருகாலும் இரண்டு பாதங்களும் நமக்கு வந்து அனுக்கிரகம் செய்யும். அதனால்தான் முருகப்பெருமான் நமக்கு அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கிறார். அவருடைய நாமத்தை சொன்னாலும் அவரை தரிசித்தாலும் அந்த குடமுழுக்கை கண்டாலும் நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும். அதனால் இந்த குடமுழுக்கு விழா அங்கே திருச்செந்தூரில் செந்திலம்பதியிலே கைலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகன நிலைய கந்த பெருமாளே என்பதற்கு ஒப்ப அங்கே கைலாயத்தில் தங்கி இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்முடைய ஜெகதீச குருக்கள் அவர்கள் விடாமல் அவர் சொல்லி முத்துக்குமார் சாமி குருக்களிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டார். அதனால் அவர் வந்தார் வந்தபடி என்று சொன்னார்கள். ஆனால் தொடர்ந்து அங்கேயும் இருக்க வேண்டியதாக இருக்கிறதுனால ரெண்டும் முருகப்பெருமான். அதனால் முருகா என்று ஒரு தடவை கூப்பிட்டா அவர், அதுக்காக தான் அவர் வந்து விரைந்து மக்களுக்கு அனுக்கிரகம் செய்வதற்காக தான் மயில் வாகனத்தையும் பன்னிரெண்டு கரங்களையும் வைத்திருக்கார். ஒரு கரம் இல்லை, பன்னிரெண்டு கரங்களால் வாரி வழங்குகிறார். ஆனால் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இரு காலும் தோன்றும் என்று நமக்கு காட்டுகிறது. அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, நமக்கு இப்போது விருது வழங்கியிருக்கின்ற சுப்பு செட்டியார் அவர்கள் பல திரவியங்களை இன்றைக்கு இங்கேயும் கொடுக்கிறார், திருச்செந்தூர்லையும் அங்கேயும் கொடுத்துருக்கார். அதே போன்று திருவெண்காட்டிலையும் கொடுத்து கொண்டிருக்கார். ஒரே நேரத்தில் மூணு அரசாங்க யாகத்துக்கும் அவருடைய இதுதான் சாமிக்கு யானைக்கிரக அணு யாகசாலையின் மூலமாக கொடுப்பது தான் சாமிக்கு கொண்டு போய் கொடுக்கும். ஏன்னா நம்ம நேரடியாக கொடுக்க முடியாது. அக்னி பகவானுக்கு ரெண்டு மனைவி, ஒன்று சுவாகா, மற்றொன்று ஸ்வதா. ஸ்வதா என்கிற மனைவி வந்து பித்திருக்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவா. அதனால தான் நம்ம அர்க்கியம் கொடுக்கும்போது முன்னோர்களுக்கு கொடுத்தா சுதா என்று கொடுக்குறோம். சுவாகா என்று சாமிக்கு கொடுக்கும்போது அவங்க ஹோமத்தில் சுவாகான்னு சொல்லும்போது அந்த மனைவி எடுத்துக்கொண்டு போய் தேவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறார்கள். ஆயினால் இந்த அக்னி காரியத்தில் எடுக்கப்படுகின்ற எல்லா பொருள்களும் சாமிக்கு அக்னி பகவானுடைய மனைவியின் மூலமாக, அவருக்கே ஏழு நாக்கு என்று சொல்வார்கள், ஏழு கரம் என்றும் சொல்வார்கள். அதன் மூலமாக சாமிக்கு கொண்டு போய் அவர் சேர்க்கிறார். ஏன்னா ப்ராப்பர் சேனல் வழியாக தான் போகணும். ஒரு இது நடந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த துறை அந்த இடத்தினுடைய போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தா தான் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்து போவாங்க. அதே போன்று தான் அக்னியின் மூலமாக கொடுத்தால்தான் சாமிக்கு ஏற்கப்படுகிறது. அந்த கைங்கரியத்தை அவர் எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறந்த சிறப்பினை அவருக்கு நம்முடைய குருக்கள் அவர்கள் பாராட்டு செய்தும் இங்கே வாழ்த்து கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய பணி மேலும் தொடர வேண்டும் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய குமரகுரு ஜேசி அவர்கள் உள்ளிட்ட அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.